ஆச்சாரிய சரணத்வந்த்வ ஸ்மிருதி வாச்சகரூபிணம் அகம் கிருத்வா குருதே வியாக்கியாம் நாகமத்ர பிரபுர்யதா. அனைவருக்கும் வணக்கம். ஜெய் ஸ்ரீராம். இன்றைக்கு நாம் ராம ஜென்ம பூமியிலே பாலராமனை எழுந்தருளச் செய்கின்ற ஒரு பொன்னான தருணத்தை நோக்கி சென்று கொண்டிருக்கிறோம். இந்த தருணத்திலே ராமரிடமிருந்து நாம் எதை கற்றுக்கொள்ள வேண்டும், அதைவிட குறிப்பாக எதனாலே வேறு எந்த அவதாரத்திற்கும் இல்லாத இத்தனை சிறப்பு ராமருக்கு இருக்கிறது, எதனாலே இந்த இந்திய கலாச்சாரத்தின் பண்பாட்டினுடைய தெய்வமாக ராமர் பார்க்கப்படுகிறார் என்பன போன்ற கேள்விகளுக்கெல்லாம் நாம் முதலிலே பதிலளிக்க வேண்டும். ராமர் தர்மத்தின் திருவுருவம் என்று சொல்கிறோம். தர்மஸ்ய பிரபுரச்சுதா என்று பொதுவாக திருமாலை சொன்னாலும் மிக குறிப்பாகவே ராமரை தர்மத்தின் தலைவன், தர்மத்தின் கடவுள் என்று சொல்கிறோம். அதுபோல ஒரு அறம் சார்ந்த ஆட்சியினை ராமராஜ்யம் என்று சொல்லுகிறோம். அதுபோல ஒரு பண்பாளராக வாழக்கூடிய மனிதரை அவர் ஸ்ரீராமர் மாதிரி வாழக்கூடியவர் என்று சொல்லுகிறோம். மனிதருள் மாணிக்கம் என்று நாம் ராமரை போற்றுகிறோம். இது எல்லாவற்றுக்கும் என்ன காரணம் என்று நாம் பார்க்க வேண்டும். இது ராமர் பிறந்த பிறகு அவர் வாழ்ந்த வாழ்க்கையின் காரணமாக அவர் தர்மத்தின் தலைவனாக விளங்கினார் என்பது ஒரு பக்கம் இருந்தாலும், ராமருடைய பிறப்பிலேயே மிகப்பெரிய ஒரு தர்மம் அடங்கி இருக்கிறது என்பது நிறைய பேருக்கு தெரியாத ஒரு விஷயம். ராமர் பிறந்தது ராஜசூய யாகத்தினுடைய அவிர்பாகம், அதனுடைய மகிமையினாலே அவர் அந்த கருவிலே திருவாக உருவெடுப்பதற்கு ஒரு வாகனமாக அமைந்தது அந்த ராஜசூய யாகத்தினுடைய பிரசாதம் என்பது நம் அனைவருக்குமே தெரியும். சரி, இந்த ராஜசூய யாகம்னா என்ன அப்படிங்கிறதுல தான் அந்த தர்ம சூக்ஷ்மம் அடங்கி இருக்கிறது. ராஜசூய யாகம் நமக்கு தெரியுமோ இல்லையோ, அஸ்வமேத யாகம்னா நம்ம எல்லாருக்கும் ஈஸியா புரியும். அதாவது ஒரு ராஜா அஸ்வமேத யாகம் பண்றாருன்னா என்ன பண்ணுவார்னா, ஒரு குதிரையை வந்து அமுச்சு விடுவார், பட்டயம் எழுதி அமுச்சு விடுவார். அந்த குதிரை எல்லா நாடுகளுக்கும் போகும், எல்லா திசைகளிலேயும் அது கால் போன போக்கிலே எல்லா நாடுகளுக்கும் போகும். அப்படி போகக்கூடிய அந்த நாடுகளிலெல்லாம் யாராவது ஒருவர் இந்த ராஜாக்கு எதிரியான ராஜா இருந்தாலோ அல்லது இந்த ராஜாவிற்கு கட்டுப்படாத ராஜா இருந்தாலோ அவங்க என்ன பண்ணுவாங்கன்னா இந்த குதிரையை பிடித்து கட்டி போட்டு விடுவார்கள். அப்பொழுது தன்னுடைய போர் வலிமையை நிரூபித்து அந்த குதிரையை இந்த அஸ்வமேத யாகம் செய்யக்கூடிய அரசன் மீட்டு எடுக்க வேண்டும் என்று, போரிலேயே மிகவும் வலிமையானவன் நீதான், ஒன்று உங்ககிட்ட நான் சண்டை போட மாட்டேன்னு சொல்லணும், இல்ல அந்த குதிரையை கட்டி போட்டானா அவனை ஜெயிக்கணும். இது ரெண்டுத்துல ஒன்றை செய்து முடித்தவனுக்கு தான் அஸ்வமேத யாகம் செய்கின்ற அந்த தகுதி இருக்கிறது அப்படின்னு பார்க்கணும். இப்ப ராஜசூய யாகமும் இதே போலதான், ஆனால் சப்ஜெக்ட் வேற.
என்ன சப்ஜெக்ட்னு பார்த்தீங்கன்னா, ராஜசூய யாகம் செய்ய போகும் பொழுது ஒரு அரசனானவன் என்ன செய்ய வேண்டும்னா, அவனுடைய நாட்டிலிருந்து அறிஞர்களை அனுப்ப வேண்டும். குதிரைகளை அனுப்புவது மாதிரி அறிஞர்களை அனுப்ப வேண்டும். அந்த அறிஞர்கள் ஒவ்வொரு நாட்டிற்கும் சென்று, எங்களுடைய நாட்டிலே இப்படி நீதி பரிபாலனம் நடக்கிறது, இப்படி பொருளாதார வழிமுறைகள் இருக்கின்றன, எங்களுடைய அயல் நாட்டு கொள்கைகள் இப்படி இருக்கின்றன, நாங்கள் மக்களை இந்த விதமாக நடத்துகிறோம், இன்ன இன்ன தர்மங்களை எங்களுடைய அரசன் செய்திருக்கிறான், இன்ன இந்த தர்மங்களை எங்களுடைய நாடு கடைபிடிக்கிறது என்பதை அவர்கள் அங்கே சென்று எல்லா அவைகளிலும் சொல்ல வேண்டும். அதற்கு ஒருவேளை யாராவது ஒருவர், இல்ல இந்த தர்மம் உங்க நாட்டுல சரியா நடக்கல, இது உங்கள் நாட்டிலே சரியாக இருக்கவில்லை என்று சொல்லிவிட்டால், மீண்டும் அந்த அரசனுக்கு அந்த செய்தி வந்து அதை சரி செய்து திரும்பவும் அதை அவன் ப்ரூவ் பண்ணணும் போய். இப்படி எந்த விதத்திலே அஸ்வமேத யாகத்தை செய்வதன் மூலமாக நீங்கள் ஒரு வீரம் மிக்க அரசர், போர்த்திறம் மிக்க அரசர் என்று உலக அனைத்திற்கும் நீங்க வந்து அதை நிரூபித்து ஒரு அஸ்வமேத யாகம் நடத்துகிறீர்களோ, அதுபோல இங்கே நடப்பது தர்மமான ராஜ்யம் என்பதை அந்த நாட்டு அரசன் மட்டுமல்ல, அந்த நாட்டு அமைச்சர்கள் மட்டுமல்ல, அந்த நாட்டு மக்கள் மட்டுமல்ல, அத்தனை நாட்டு அரசர்களும் அத்தனை நாட்டு மந்திரிமார்களும் அத்தனை நாட்டு மக்களும் ஏற்றுக்கொண்டால் மட்டுமே ராஜசூய யாகம் செய்வதற்கு தகுதி ஏற்படும். அப்பேற்பட்ட ஒரு ராஜசூய யாகத்தை நமக்கு தெரிந்து செய்தவர்கள் ரெண்டு பேர். ஒன்று காண்டவ வனம் என்கின்ற பெயரிலே ஒன்றுக்கும் உதவாத ஒரு காட்டுப்பகுதி, பாம்புகள் நிறைந்த ஒரு காட்டுப்பகுதி. அந்த காட்டுப்பகுதியை தூக்கி தருமனிடத்திலே கொடுத்து விடுகிறான் திருதராஷ்டிரன். அந்த காண்டவ வனத்தை இந்திரபிரஸ்தமாக மாற்றி, இன்றைக்கு நம்ம ஓல்டு டெல்லின்னு சொல்றோம் இல்லையா, அங்கே இருக்கக்கூடிய இந்திரபிரஸ்தமாக மாற்றி அந்த இடத்திலே ராஜசூய வேள்வி செய்கிறான் தருமன். அதே போல தசரதன் ராஜசூய வேள்வி செய்தான். அப்பொழுது ராமனை தர்மத்திற் சிறந்தவன் என்று நாம் சொல்லிக்கொண்டே இருந்தால் அந்த புகழ் தசரதனுக்கும் உண்டு. அந்த தர்மத்தினுடைய ஆட்சி, அந்த தார்மீகமான ஒரு மன்னன் அவன் செய்கின்ற உச்சபட்ச யாகமாகிய அந்த ராஜசூயம், அந்த ராஜசூய வேள்வியினுடைய பயனாக தோன்றியவன் ராமன் எனும் பொழுது கருவிலேயே தர்மம் தான் ராமனாக ஜனித்திருக்கிறது.